அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரை பற்றி பார்க்க போறோம். பாரதியாரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இந்த ப்ரீவியஸ் இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாரதியாரை பற்றி நம்ம பார்க்க போறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா ஒரு நாலஞ்சு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். இந்த பாரதியாருடைய Previous Year Question பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாரதியாரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் எக்ஸ்பிளனேஷனோட வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறோம். இதுக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கிறேன். இந்த பாரதியாரை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை மட்டும் பார்த்தீங்கன்னா படித்தாலே வந்து பார்த்தீங்கன்னா போதும். நீங்கள் பாரதியார்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த கொஸ்டின் கேட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ணலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தமிழ் ப்ளஸ் வந்து ஐஎன்எம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரை பற்றி கேட்பாங்க. அது ரெண்டையுமே பற்றி நம்ம எலாபரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருக்குறோம். இந்த வீடியோக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துங்க. இப்போ பாரதியாரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க வரிசையாக நம்ம இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொஸ்டின் அப்படின்னு பாருங்க. தற்கால தமிழ் இயக்கத்தின் விடிவெள்ளி என்று புகழப்படக்கூடியவர். ஓகேவா? தற்கால தமிழ் இயக்கத்தின் விடிவெள்ளி என்று புகழப்படக்கூடியது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரை தான் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்றாங்க. இவர் ஏன் தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி புகழ்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யாப்பு அப்படிங்கிற ஒரு இலக்கண பிடியில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த யாப்புங்கிற ஒரு இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா கற்றவர்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க முடியும். ஆனா பாரதியார் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கற்றவர் மட்டும் படிக்கக்கூடாது, மற்றவர்களும் படிக்கணும் அப்படின்ட்டு இந்த யாப்பு இலக்கண பிடியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்திருப்பாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவர் தற்கால தமிழ் இயக்கத்தின் விடிவெள்ளி அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. இது புக் ப்ரூஃப் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறேன். ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா என்று தொடரால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான். இப்ப இந்த ரெண்டு கொஸ்டின் புக்ல எங்கெங்க இருக்குது அப்படிங்கிறத லைட்டா பார்த்துருவோம். பாரதியார் பற்றி பார்க்கும்பொழுது அவருடைய சிறப்பு பேர்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்போம். அதுல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி. அதாவது நீங்க இந்த நான் சொல்லி கொடுத்த கிளாஸ் மட்டும் அட்டன் பண்ணாலே பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா நூறு சதவீத கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா அட்டன் பண்ணிடலாம். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தோம்னா ரெண்டாவது கொஸ்டின் வந்து பாருங்க, இதுல சொல்லியிருப்பாங்க பாரதிதாசன் வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரை புகழ்ந்திருப்பாரு. பாருங்க, நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா புகழ்ந்திருப்பாரு. இப்ப இந்த புக்ல எங்க இருக்கு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா டென்த் புக்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் பாராட்ட பெற்றவர் வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா பாரதியார் தான். அடுத்தது ரெண்டாயிரத்தி பதிமூணுல ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். கொஸ்டினை பாருங்க. செல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதியார் தான் வந்து பாத்தீங்கன்னா கூறிக்கொண்டிருப்பாரு. அவருடைய உண்மையான பெயருங்கிறது அம்மா அப்பா வச்ச பேர் வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணியன். அம்மா அப்பா வச்ச பேர் வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணியன். அப்ப பாரதிங்கிற பேர் வச்சது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எட்டயபுரம் மன்னர் தான் வந்து பாத்தீங்கன்னா பாரதிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வச்சிருப்பாரு. ஓகே, இவர் வந்து பாத்தீங்கன்னா புனை பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா கவிதை எழுதுவார். புனை பெயர்னா என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய பேர்ல வந்து பாத்தீங்கன்னா கவிதைகள்லாம் எழுதி வந்து பாத்தீங்கன்னா வெளியிட மாட்டாங்க. அவங்க பேரை வந்து பாத்தீங்கன்னா மறைச்சிட்டு இன்னொருத்தவங்க பேர்ல வந்து பாத்தீங்கன்னா கவிதை வந்து பாத்தீங்கன்னா எழுதி வெளியிடுவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த செல்விதாசன்கிற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாரு, நிறைய கவிதைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமெரிக்க அறிஞராக வந்து பாத்தீங்கன்னா இருப்பாரு. அமெரிக்க அறிஞர் இவர். ஓகேவா? அடுத்த விஷயம் பாருங்க, கீழ் காண்பவர்கள் சீட்டுக்கவி எழுதியவர் யார்? சீட்டுக்கவி எழுதியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதி தான் வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. ஓகேவா? சுப்பிரமணி பாரதியார் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, பாரதிக்கு மகாகவிங்கிற பட்டம் கொடுத்தது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா ப ராமலிங்கனார். ஓகே, ஃபுல் பேர் என்னன்னா ராமலிங்கம். ஓகே, ராமலிங்கனார் தான் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாகவிங்கிற பட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. இவருக்கு கவி கவிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து பேர் இருக்கணும். அது என்னென்ன கவி அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்றேன். உலக கவி, உலக கவி, அடுத்தது தேசிய கவி, மகாகவி, மகாகவி தான் இப்ப நம்ம பார்த்திருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விடுதலை கவி, அமரக்கவி, அமரக்கவி அப்படின்ட்டு ஒரு அஞ்சு கவி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதை எப்படி ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும், உலகம் இருக்கும். அந்த உலகத்துல என்ன இருக்குது, தேசியம் அப்படின்னு இருக்குது. அந்த தேசியத்துல வந்து பார்த்தீங்கன்னா மகா அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணிட்டாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ உலக கவி, தேசிய கவி, மகாகவி. மகாங்கிறவங்கள கைது பண்ணிட்டாங்க. அப்போ அவங்கள என்ன பண்ணணும், விடுதலை பண்றதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்திருந்து வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இது ஐந்துமே வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய பட்டங்கள். ஓகே, சிறப்பு பெயர்கள். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா பார்த்திருப்போம். இருங்க அதை காட்டுறேன். இப்ப பாருங்க, நம்ம அவருடைய சிறப்பு பேர்ல பார்த்தோம்ல, என்ன கவி, அமரக்கவி, விடுதலை கவி, மகாகவி, உலக கவி. இதை நம்ம எப்படி கூட இப்ப நான் ஷார்ட்கட்ல வைக்கிறதுன்னு அதையும் சொல்லி கொடுத்துட்டேன். ஓகேவா? சிறப்பு பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு பார்த்தாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா எளிய மக்களை நோக்கி கவிதைகளை கருவியாக திருப்பிய பெருமையை வந்து பாத்தீங்கன்னா யாரை சாரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான் வந்து பாத்தீங்கன்னா சாரும். இவர் வந்து பாத்தீங்கன்னா எளிய மக்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா தம்முடைய கவிதைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கருவியாக வந்து பாத்தீங்கன்னா திருப்பி இருப்பாரு. யாருன்னா பாரதியார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பெற்றதாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வாணினும் நனி சிறந்தனவே எனும் பாடலடிகளை யாருடையது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா தேசிய கவி. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்தோம் கவி கவி கவிங்கிறது ஒரு ஐந்து கவி இருக்குது அப்படிங்கிறது. இப்ப அவருடைய பாரதியுடைய பேர் கொடுக்காம அவருடைய சிறப்பு பேரை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. இந்த பாடலுக்கான பொருள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெற்றதாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வாணினும் நனி சிறந்தனவே அப்படிங்கிறது. அதாவது உலக வானிலேயே சிறந்தது வந்து பாத்தீங்கன்னா பெற்றதாயும் பிறந்த பொன்னாடும் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாரதியார் பத்தி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்தியா விஜயா என்ற இதழ்களை வந்து பாத்தீங்கன்னா நடத்தினது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான். பாரதியார் பொறுத்த வரைக்கும் மொத்தமே ஐந்தே இதழ் தானம்மா. என்னன்னா நான் சொல்லிடுறேன். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்தியா அப்படிங்கிற ஒரு இதழை வந்து பாத்தீங்கன்னா நடத்தியிருப்பாரு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சக்கரவர்த்தினி, சக்கரவர்த்தினி அப்படின்னு சக்கரவர்த்தினிங்கிற ஒரு மகளிர் மாத இதழை வந்து பாத்தீங்கன்னா தொடங்கியிருப்பாரு. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா சுதேசமித்ரன், சுதேச மித்திரன், சுதேச மித்திரன்கிற ஒரு இதழை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருப்பாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விஜயா, கர்மயோகி, அடுத்தது பாலபாரதம் அப்படிம்பாங்க. அதாவது இது தமிழ்ல பாலபாரதம்பாங்க. அதாவது இது ஒரு ஆங்கில பத்திரிகை, பால் பாரத் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதியாரை பொறுத்த வரைக்கும் மொத்தமே ஐந்து இதழ் தான். இந்த இந்தியாங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியராக இருந்திருப்பாரு. இந்த சக்கரவர்த்தினிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மகளிர் மாத இதழ். இது எப்ப தொடங்கியிருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல வந்து பாத்தீங்கன்னா தொடங்கியிருப்பாரு. அடுத்தது சுதேசமித்திரன், இதுல வந்து பாத்தீங்கன்னா சப் எடிட்டர் துணை ஆசிரியராக வந்து பாத்தீங்கன்னா வேலை பார்த்திருப்பாரு. அடுத்தது விஜயா, கர்மயோகி, பாலபாரதம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியராக வந்து பாத்தீங்கன்னா பணியாற்றிருப்பாரு. பாரதியாருடைய இதழ்கள் பொறுத்த வரைக்கும் இந்த ஆறு இதழ்கள் மட்டும்தான், இதை தவிர வேற கொஸ்டின் கிடையாது. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வைரமுடைய நெஞ்சு வேணும் எனக்கு கூறியவர் கவிஞர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான ஆன்சருமே வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான். ஓகேவா? அதாவது வந்து இது சிலப்பதிகாரத்துல வரும். வைரமுடைய நெஞ்சு வேணும் எனக்கு என்று கூறிய கவிஞர் வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். ஓகே, இப்ப அடுத்த கொஸ்டின் பாருங்க. சூரிய ஒளி பெறாத செடிகளும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என்று உணர்ந்தவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான ஆன்சருமே வந்து பாத்தீங்கன்னா பாரதி தான் வந்து பாத்தீங்கன்னா உணர்ந்திருப்பாரு. ஓகே, அடுத்து பாருங்க. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான். இது சிலப்பதிகாரத்துல டாபிக்ல வந்து பாத்தீங்கன்னா வரும். பாரதியாரை பத்தி இதுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் மணியாரம் படைத்த தமிழ்நாடு அப்படின்ற ஃபுல்லா சென்டென்ஸ் இதை நோட் பண்ணீங்க. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் மணியாரம் படைத்த தமிழ்நாடு அப்படிங்கிறது வரும். அப்ப அந்த தமிழ்நாடுன்னு வந்தாலே வந்து பாத்தீங்கன்னா போட்டுடலாம். அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த தமிழ்நாடை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க, கட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அடுத்த விஷயம் பாருங்க. பாரதியார் வசன கவிதைகளை எழுத உந்துதலாக இருந்த அமெரிக்க கவிஞர் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யாருடைய சாயலில் இவர் வசன கவிதைகள்லாம் எழுத ஆரம்பிச்சிருப்பார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வால்டி விட்டமினுடைய சாயல தான் வந்து பாத்தீங்கன்னா இவர் வசன கவிதைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எழுத ஆரம்பிச்சிருப்பாரு. அதுக்கடுத்த விஷயம் பாருங்க. நாவார்க்கு குடியெல்லாம் என்றும் பாடலையும் அச்சமில்லை அச்சமில்லை என்ற பாடல் பாட தூண்டியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான். அதாவது இது என்ன பாட்டு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நாமார்க்கு குடியெல்லாம் நமனை கண்டு அஞ்ச தேவையில்லை அப்படிங்கிற இந்த பாடலை வரும். இது வந்து பாத்தீங்கன்னா அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே அப்படிங்கிற இந்த பாடல். இந்த ரெண்டு பாடலை கூறியவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என கம்பனை புகழ்ந்து பாடியவர் யார்? அதாவது இதோட ஃபுல் சென்டென்ஸ் சொல்றேன், நோட் பண்ணிங்க. யாமறிந்த புலவனிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவனை போல் யாங்கனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சிக்கில்லை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நான் அறிஞ்ச புலவனிலே கம்பனை போல வள்ளுவனை போல இளங்கோவனை போல யாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டதில்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. நான் இது உண்மை தான் சொல்றேன் அப்படின்னு பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. இப்ப அதே கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆயிருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது, பாரதியார் தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல உள்ள கொஸ்டின் பார்ப்போம். யாமறிந்த புலவர்களே இளங்கோவனை போல், அதே தான் ரிப்பீட் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின். யாமறிந்த புலவனிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவனை போல் யாங்களும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சிக்கு இல்லை அப்படின்ட்டு பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்த கொஸ்டின் பாருங்க.
ஓருக்கோர் கூறிய தானே ஒற்றைச்சான் நினைப்புடையவர் அல்ல அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு யாருடைய ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மேற்கோளாக இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரோட மேற்கோளாக இருக்கும். இது யார் சொல்லியிருப்பார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பார். அதாவது வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு நாட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒற்றை ஜான்ல வந்து பாத்தீங்கன்னா அளக்கக்கூடியவர் கிடையாது அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரை வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருப்பாங்க. யார் அப்படின்னா பாரதியார் தான் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகே, இதுவே இந்த சென்டென்ஸ் யார் சொன்னா அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதைகள் எழுத தொடங்கினார்? இது வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ரிப்பீட் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. யாருடைய சாயல்ல? வேல்ட் விட்டமினுடைய சாயல்ல வந்து பாத்தீங்கன்னா வசன கவிதைகள் எழுதியிருப்பாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க. நமக்கு தொழில் கவிதை நாட்டு குலைத்தல் என்று முழக்கமிட்டவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது பாரதியாருடைய மேற்கோளாக வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அவருடைய சுப்பிரமணிய பாரதியார் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தொழில் கவிதை நாட்டு குலைத்தல் இமை பொழுது சேராது இருத்தல் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. எனக்கு வந்து தொழில் வந்து பாத்தீங்கன்னா கவிதைப்பா, நான் நாட்டுக்கு உழைக்கிறேன்ப்பா, இமை பொழுதும் சேராம இருப்போம்ப்பா அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதியாருடைய மேற்கோளாக வந்து பாத்தீங்கன்னா கருதப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இருபதாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க. வள்ளுவனை தன் உலகிற்கு தந்ததால் வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. நான் சொல்லியிருக்கேன் ஸ்டேட்மெண்ட்ல தமிழ்நாடுன்னு முடிஞ்சிட்டாலே நீங்க யோசிக்காம போட்டலாம். யாரு அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க யோசிக்காமலே போட்டுடலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்ற நூல் எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது ஞானரதம் மூன்று நூல் இருக்கும். ஓகேவா? என்னென்ன நூல் எழுதுறேன்? ஞானரதம், தராசு, சந்திரிக்கையின் கதை, சந்திரிக்கையின் கதை அப்படிங்கிற இந்த மூன்று நூலுமே வந்து பாத்தீங்கன்னா என்ன நூல் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உரைநடை இலக்கியம். ஓகேவா? உரைநடைனா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடனே வந்து பாத்தீங்கன்னா உரையாடுவது போல் இருக்கக்கூடிய நூல் தான் வந்து பாத்தீங்கன்னா உரைநடை நூல். அப்ப பாரதியாருடைய மூணே மூணு நூல் மட்டும்தான் உரைநடை நூலாக இருக்குது. என்னென்ன நூல்? ஞானரதம், தராசு, சந்திரிக்கை கதை, இந்த மூன்று நூல் மட்டும்தான். ஓகே, இப்ப அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தொழில் கவிதை, இதை நம்ம ஆல்ரெடி கொஸ்டினை பார்த்துட்டோம். நமக்கு தொழில் கவிதை, நாட்டு குலைத்தல், இமை பொழுது சேராதிருத்தல், இந்த கூற்று கூறியது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான். இது ரிப்பீட் மோஸ்ட்லி நிறைய கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட் ஆகிட்டு தான் இருக்கும். அதை நீங்க நோட் பண்ணி வச்சுங்க. எத்தனை தடவை ரிப்பீட் ஆகுதோ அதை வந்து நீங்க நல்லா அழுத்தி வந்து பாத்தீங்கன்னா படிச்சீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர். நம்ம ஏற்கனவே இந்த கொஸ்டின் பார்த்திருக்கோம். என்ன பார்த்திருக்கோம்? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. அப்ப அந்த தமிழ்நாடுங்கிறது முடிஞ்சிருந்தாலே நம்ம யாரை போடுவோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான் போடுவோம். அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா தமிழ்நாடை மட்டும் தூக்கிட்டாங்க. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்னு மட்டும் மொட்டையா கொடுத்துட்டாங்க. அப்ப இதோட ஃபுல் ஸ்டேட்மெண்ட் என்ன? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் மணியாரம் படைத்த தமிழ்நாடு அப்படின்னு நம்ம ப்ரீவியஸ் இயர்ல பார்த்தோம். இப்ப அடுத்த கொஸ்டின் பாருங்க, கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான். இது இதுவும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம். சிலப்பதிகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா வரும் கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று கூறியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். இது சிலப்பதிகாரத்துல வரக்கூடியது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்த கொஸ்டின் நம்ம வந்து பார்த்தாச்சு. யாமறிந்த புலவர்களே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான் வந்து பாத்தீங்கன்னா கூறியிருப்பாரு. யாமறிந்த புலவர்களே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவனை போல் யாங்கனும் பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சிக்கில்லை அப்படின்னு பாடியிருப்பாரு. அடுத்து பாருங்க, கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான், அதே தான் ரிப்பீட் ஆயிட்டு இருக்கு. யாரு?
பாரதியார். ரிப்பீட் ஆகிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை, நீங்க திருப்பி திருப்பி படிக்கிறதுனால உங்க மைண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ஆகிக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என்று பாடியவர் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் யார்? ஓகேவா, பாரதியாருடைய கடிதங்கள்லாம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நூலாக வந்து பாத்தீங்கன்னா பதிப்பிச்சிருக்கிறார். யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பத்மநாபன் என்கிறவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பாரதியாருடைய கடிதங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நூலாக வந்து பாத்தீங்கன்னா பதிப்பிச்சிருப்பாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, நாடும் மொழியும் நமதிரு கண்கள். ஓகேவா, அந்த நாடும் மொழியும் நமதிரு கண்கள்ங்கிறது ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய பாயிண்ட். இந்த பாயிண்டை நான் கடைசியில வந்து காட்டுறேன். இதை சொன்னது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். ஓகேவா, இதுவே வந்து பாத்தீங்கன்னா தேசிகத்தையும் தேசிகத்தையும் தெய்வீகத்தையும் தேசிகத்தையும் தெய்வீகத்தையும் நமதிரு கண்கள் என்று சொன்னது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா. ஓகேவா, பசும்பொன் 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 முத்துராமலிங்க ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்ப ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் பண்ணி படிச்சீங்க. நாடு மொழியும் நமதிரு கண்கள் என்று சொன்னது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். இதுவே தேசியத்தையும் தெய்வீகத்தையும் நமதிரு கண்கள் என்று சொன்னது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, முப்பதாவது கொஸ்டின், பாட்டினை போல் ஆச்சரியம் வாரி மிசை இல்லையடா என்று கூறியவர் வந்து யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான். இது ஸ்கூல் புக்ல பாக்ஸ் கண்டென்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க, டென்த் புக்ல இருக்கும். இதுவும் கடைசியில் நம்ம பார்ப்போம். அடுத்து பாருங்க, புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். ஆத்திச்சூடியை பொறுத்த வரைக்கும் மூன்று இருக்குமா. இதுவே வெறும் ஆத்திச்சூடி அப்படிங்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஔவையார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். யாரு? ஔவையார் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும். ஓகே, இதுவே புதிய ஆத்திச்சூடிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா நமக்கு பாரதியார் அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்னு என்னன்னா அறிவியல் ஆத்திச்சூடி. அறிவியல் ஆத்திச்சூடி இது உங்களுக்கு தெரியும்னா லைட்டா பாஸ் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இல்ல தெரியல அப்படின்னா நான் இப்ப அந்த ஆன்சர் சொல்றேன். அறிவியல் ஆத்திச்சூடிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நெல்லை சு முத்து. ஓகேவா, நெல்லை சு முத்து அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தான் அறிவியல் ஆத்திச்சூடி வந்து பாத்தீங்கன்னா இயற்றியிருப்பார். அப்ப இந்த ஆத்திச்சூடியை நல்லா தெளிவா படிச்சிருங்க. வெறும் ஆத்திச்சூடினா வந்து பாத்தீங்கன்னா ஔவையாரு, அறிவியல் ஆத்திச்சூடினா நெல்லை சு முத்து, புதிய ஆத்திச்சூடிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். ஓகே, இப்போ நம்ம பாரதியாரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஒரு கொஸ்டின் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பார்த்திருக்கோம். இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சில வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இவ்வளவு கொஸ்டினுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்த்தாச்சு. இப்போ நீங்க இதுக்கான கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கான கிளாஸை நீங்க வந்து பாத்தீங்கன்னா அட்டன் பண்ணீங்க. இப்போ நம்ம கிளாஸ்ல ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின்ல பார்த்தது தான் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்க, இந்த செல்லிதாஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புனை பெயர் அது பார்த்திருப்போம். அப்புறம் இந்த மகாகவி, விடுதலை கவி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிறப்பு பேருங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பார்த்திருப்போம். அப்புறம் உரைநடை நூல் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. மூன்று நூல் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன நூல் அப்படின்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இவருடைய கவிதை பாட்டு, இவருடைய கவிதை பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த மகாகவிங்கிற பட்டம் கொடுத்தது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராமசாமி ஐயங்கார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய மேற்கோள்கள்லாம் நிறைய இருக்குது. ஓகேவா, மேற்கோள்லாம் நிறைய இருக்குது. இது எப்படிலாம் படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துங்க. இந்த நைன்த்து புக்கில் இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாஸ் கண்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. நம்ம பார்த்தோம்னா அந்த பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடந்து வந்தோம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாரதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூறியிருப்பாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா டென்த் புக்கில் எங்க இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டென்த் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா காற்றே வா அப்படிங்கிற தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. நான் சொன்னேன் அந்த நீடுதியில் நீங்க பாடி வந்ததுங்களா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரை புகழ்ந்திருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரை தான் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்திருப்பாங்க. அப்புறம் அவருடைய இதழ் பாருங்க, இந்தியா இந்தியா சுதேசமித்திரம் இந்த இதழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் நடத்திருப்பாரு. அடுத்து இந்த பாட்டுக்குரு புலவன் என்று பா பாராட்டக்கூடியவர் யாரு? பாரதியார். இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஸ்டின்ல பார்த்தோம். அதுக்கப்புறம் எயித்துல வந்து பார்த்தீங்கன்னா எயித்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன தலைப்புல தமிழ் மொழி வாழ்த்து அப்படிங்கிற தலைப்புல வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இதுல பாரதியாரை பற்றி ஃபுல் டீட்டெயில் இருக்கும். அதே போல சிக்ஸ்த்துல ஃபர்ஸ்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரை பற்றி கொடுத்துருப்பாங்க. காணி இல்லம் அப்படிங்கிற தலைப்புல வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரை பற்றி அனைத்து விதமான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டோம். இதுல இந்த கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் பிழை இருந்தால் என்னை மன்னிக்கவும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிழையை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல பண்ணுங்க. அந்த பிழையை வந்து பார்த்தீங்கன்னா நான் திருத்திக்கிறேன்.